பாபு, நாளையிலிருந்து நான் ஸ்கூலுக்கு வரமாட்டேன்.
வேற ஸ்கூலுக்கு போக போறியா?
இல்ல, லட்டு சாப்பிட போறேன்.
லட்டு சாப்பிட்டா ஸ்கூலுக்கு வரக்கூடாது?
வர முடியாது. ஏன்னா அந்த லட்டுல எங்க அம்மா விஷத்தை கலந்து கொடுப்பாங்க.
அம்மா விஷத்தை கலப்பாங்களா?
எங்க அப்பா வேலை செய்யற மில்ல அடைச்சிட்டாங்க. வேலை இல்லைன்னா சாப்பிட முடியுமா? கையில இருக்கிற கடைசி காசுக்கு அப்பா லட்டு வாங்கிட்டு வருவாரு. அதுல எங்க அம்மா விஷத்தை கலந்து கொடுப்பாங்க. சாப்பிட்டுட்டு நாங்க எல்லாரும் செத்து போயிடுவோம். பாபு, நான் போறேன்.
அடடே, வாங்கண்ணா.
மகாராஜாவை பார்க்கணும்.
ஓ, குடிமகனாச்சே, குறை சொல்ல வந்திருக்கிறீங்களோ? மகாராஜாவுக்கு அரண்மனை வாழ்க்கை அலுத்து போச்சான். மக்கள் குறைகளை கேட்கறதுக்காக மகாராஜா தெரு தெருவா அலையிறாரு. நீங்களும் போய் பாருங்க.
மகாராஜா, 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 மகாராஜா.
குடிமகனே, மகாராஜா இங்க இருக்கிறோம். ஆமா, என்ன அப்படி பாக்குற?
சிம்மாசனம் இல்ல, மகாராணி இல்ல, மந்திரி கூட இல்ல.
அது மகாராஜா இப்பொழுது மாறு வேடத்தில் இருக்கிறார்.
ஆமா, எங்க டீச்சர் சொல்லியிருக்காங்க மகாராஜா மாறு வேஷத்துல நகர் சோதனை பண்ணுவாருன்னு.
ஆமாம், ஏன் அழுகிறாய்? உன் குறை என்ன கூறு.
மகாராஜா, அந்த ரேவதி அப்பாவுக்கு வேலை கொடுங்க மகாராஜா. அவங்க எல்லாரும் விஷம் குடிச்சு சாப்பாடுங்க மகாராஜா. ரேவதி சாப்பிடக்கூடாது மகாராஜா. அவர் ரேவதி நல்லவங்க மகாராஜா. மகாராஜா, ரேவதியை காப்பாத்துங்க மகாராஜா. மகாராஜா, மகாராஜா, மகாராஜா.
குடிமகனே, கொள்ளை, கொலை, தற்கொலை, ஒழுக்கக்கேடு இவைகளை உண்டாக்கும் கொடியாரக்கன் வேலையில்லா திண்டாட்டம் தான். இனி ரேவதியின் தந்தைக்கு மட்டுமல்ல, இந்த நகரத்தில் வேலை இல்லாத அனைவருக்கும் வேலை தரப்படும். போய் வா.
அறிவிப்பு: சோழபுரத்தில் அடைத்து கிடக்கும் தொழிற்சாலைகள் அனைத்தும் உடனடியாக திறக்கப்பட வேண்டும். அங்கு ஏற்கனவே வேலை இழந்த தொழிலாளர்களைப் போல் இருமடங்கு தொழிலாளர்கள் வேலைக்கு அமர்த்தப்பட வேண்டும். தவறினால் முதலாளிகளின் தலைகள் துண்டிக்கப்படும். மகாராஜா உத்தரவு உற்சாகமா தான் இருக்கு, நிறைவேறுமா?
சர்க்கார் உத்தரவு போட்டாலே இந்த முதலாளி சட்டம் பண்ண மாட்டாங்களே. சர்க்கார் உத்தரவு போட்டு சும்மா உட்காந்துரும். மகாராஜா அப்படி இல்ல, கட்டளையை போட்டுட்டு கத்தியும் கையுமா வந்துருவார்ல.
தெரியும், தொழிற்சாலைகள் திறக்கப்படவில்லை என்றால் முதலாளிகளின் தலை துண்டிக்கப்படும். தலை இல்ல, அதுக்கு மேல இருக்கிறத கூட துண்டிக்க முடியாது.
நீங்க தாங்க உண்மையான தலைவர். சும்மா பேசியே என்ன மாதிரி சோப்லாங்கிய தைரியசாலி ஆக்கிறீங்க. இருந்தாலும் அவன் வெட்டி போட்ட தலைங்களை நினைக்கும் போது உடம்பு வெட்ட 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 நடுங்குதுங்க.
நீ கவலையே படாத. சட்டமே நுழைய சங்கோஜப்படுற நம்முடைய கோட்டைக்குள்ள சாம்ராஜ்யமே இல்லாத அந்த மகாராஜா நுழையறத நான் பாக்குறேன்.
நுழையறத பாக்குறீங்களா? அவன் அழியறத பாருங்க.
அதையும் நான் பாக்குறேன். ஏய், 2 in 1.
கூப்பிட்டீங்களா?
2 in 1. எல்லாருக்கும் டிஃபன் எடுத்து வை.
இதோ.
அது என்னங்க 2 in 1? புது பெயரா இருக்குது.
அது வெளியே போய் பார்க்க வேண்டிய ஆம்பளை வேலையும் பார்த்துக்கான், வீட்டுக்குள்ள பார்க்க வேண்டிய பொம்பளை வேலையும் பார்த்துக்கான்.
தலைவர் ஒரே கல்ல ரெண்டு மாங்க அடிக்கிறாரு.
அதானே கேட்க விடாத.
எல்லாரும் உட்காருங்க.
பீடி கையடியா கொட்டிக்கிட்டோம். அந்த ஆளு திங்கிற போதும் தூங்குற போதும் தான் அதானே கேக்குறேன்னு அறுக்கிறது இல்ல.
இன்னைக்கு என்ன?
ஐயாவுக்கு பிடிச்ச ஆவி பறக்கிற இட்லி தான்.
2 in 1 இட்லினாவே பூ மாதிரி இருக்கான்.
கையடியா
தலைவரே, இட்லி அள்ளி போடுங்க.
ஐயோ, கொலை கொலை, தலை தலை.
இது எப்படி வந்தது எனக்கு தெரியாதே.
இப்ப ஆட்டு தலை, அடுத்தது ஆளுங்க தலை. மகாராஜாவுடைய அறிவிப்பு சிம்பாலிக்க அனுப்பி இருக்கிறாரு.
மேனேஜர்
கூப்பிட்டீங்களா முதலாளி?
உடனடியா தொழிற்சாலையை திறக்கணும். 1000 பேருக்கு வேலை கொடுக்கணும்.
முதலாளி, 500 பேருக்கே வேலை இல்லைன்னு தானே தொழிற்சாலையை மூடணும். இப்ப 1000 பேருக்கு எப்படிங்க முடியும்?
ஐயோ, இப்ப போய் கண்டதெல்லாம் பேசிட்டு இருக்காதயா. உனக்கு உன் தலை வேணுமா வேணாமா? இங்க பார்.
தலைய தனியா பார்க்கும் போது என் கொலையே நடுங்குது.
தலைக்கு உடம்புக்கு கண்டிஷன் இருக்கணும்னா கட்டன் ரைட்டா ஃபேக்டரியை திறந்தே ஆகணும்.
Hello, employment exchange.
ஆமா, ஆபீசர் தான் பேசுறேன். 2 மாசத்துல ரிட்டையர்ட் ஆக போறேன். என்னையா விஷயம்?
சிங்கராயர் சாராய தொழிற்சாலைக்கு அர்ஜென்ட்டா 1000 பேர் வேலைக்கு வேணும் சார்.
என்னையா அது ஆச்சரியமா இருக்கு? கடந்த 40 வருஷமா இங்க வேலைக்கு பதிவு பண்ணினவெல்லாம் வேலை பார்க்காம ரிட்டையர்ட் ஆயிட்டான். பதிவு பண்ணின தவிர எவனுக்கும் வேலை அனுப்பல. இன்னைக்கு என்னடானா காலையில இருந்து கம்பெனிக்கு ஆள் மேல ஆள் கேட்டு போன் மேல போன் வந்து இருந்த ஆளெல்லாம் தீந்து போச்சு. ஏயா என்னையா விசேஷம்? சர்க்காருக்கார் மாறி போயிடுதா?
மாறி தான் சார் போச்சு. மகாராஜா உத்தரவை பார்க்கல நீங்க? 3000 ரூபாய் சம்பளம் சார். எத்தனை பேர் இருந்தாலும் உடனடியா அனுப்பி வைங்க சார்.
அனுப்பி வைக்கவா? இங்க ஒரே ஒரு ஆள் தான் இருக்கு சார்.
உடனே அனுப்பி வைங்க சார்.
அப்படியா? இதோ வந்துட்டேன். 3000 ரூபாய் சம்பளம். நாமே போய் சேர்ந்துட வேண்டியதுதான்.
வேலாயுதம், உங்க கஷ்டத்தை எல்லாம் கேள்விப்பட்டேன். என் மனசு தாங்கல, அதனால்தான் நானே வீடு தேடி வந்தேன். நான் முன்ன மாதிரி இல்லப்பா, ரொம்ப திருந்திட்டேன். அதனால நாளைக்கே ஃபேக்டரி திறக்க போறேன். நீங்கெல்லாம் வேலைக்கு வந்துருங்க. முன்ன வாங்கின சம்பளத்தை விட 500 ரூபாய் கூட போட்டு கொடுக்க போறேன். முதலாளி
வேலாயுதம் விழ வேண்டியது இவர் கால்ல இல்ல, அந்த மகாராஜா கால்ல தான். அவர் போட்ட ஆணையில தான் இந்த முதலாளிங்கெல்லாம் ஆளா பறக்குறாங்க.
மகாராஜா, அந்த மகாராஜா ஊம பசங்களை பேச வச்சிருக்கிறான், கூன பசங்களை நிமிர வச்சிருக்கிறான். பாப்போம். யார் காலில் வேணா விழுங்கப்பா, ஆனா வேலைக்கு வந்துருங்க. வந்துடுறீங்களா?
தலைவரே, இப்படி தெரு தெருவா அலைய விட்டுட்டானே வெயில்ல.
அதானே, வழக்கமா வேலை தேடி அலைவாங்க, இப்ப வேலை கொடுக்க நாம அலைய வேண்டியிருக்குது.
அட அலைய விட்டா பரவாயில்லையா, தலை போற விவகாரம், ஆளை தேடி புடிங்கயா.
தலைவரே, 3 வருது.
பாப்பா
இங்க பாரு, ஐஸ்கிரீம் வண்டி மாதிரி ஆறு நடிச்சு தெரியுறாங்க. போய் வேலைக்கு கூப்பிடுங்கயா.
அம்மா, உங்க 3 பேருக்கும் வேலை தர்றதா நாங்க முடிவு பண்ணிவிட்டோம்.
ஊர்கா குஞ்சும் குட்டியுமா ஒரு கும்பல் வருது, ஒரே அமுக்க அமைக்கிறோமா?
எல்லாத்துக்கும் வசதியா இருக்கும், மடக்கிடுங்க.
பயப்படாதீங்க பயப்படாதீங்க, நாங்க பகல் கொள்ள அடிக்க வரல, வேலை கொடுக்க வந்திருக்கிறோம்.
என்ன படிச்சிருக்கிற?
பிஏ படிச்சிருக்கேன் சார்.
நான் பிளஸ் 2 படிச்சிருக்கேன் சார். ஹிந்தி தெரியும்.
ரொம்ப முக்கியம். நீங்க எவ்வளவு பரவாயில்லையே, நாங்க 3 பேரும் சேர்ந்தே 3ஆம் கிளாஸ் தாண்டல. உங்க எல்லாருக்கும் என்னுடைய ஊர்கா ஃபேக்டரியில வேலை கொடுக்க போறேன். மாச சம்பளம் 1000.
1000.
பீடி 1500.
1500.
ஊறுகா மறுபடியும் 2000.
2000 ரூபா.
சாராயம் 3000.
3000 ஒரு தரம், 3000 ரெண்டு தரம், 3000 மூணு தரம்.
அம்மா வேலைக்கு வாங்கம்மா, வாங்கம்மா, பெரிய சம்பளம் தரேன் அம்மா, வாங்க.
ஏமா வேலைக்கு தானே கூப்பிடுறேன், ஏமா இந்த ஓட்ட ஓடுறீங்க? ஐயா நீங்கள ஓடாதீங்க. ஐயா ஐயா சாராயம் தூக்கி போங்க.
ஐயோ, சாராய கடைக்கு போகாதீங்க, குடி குடியை கெடுக்கும், பீடி காசத்தை கொடுக்கும், ஊறுகா கம்பெனிக்கு வாங்க.
ஐயா உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறியா? ஐயா அம்மா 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 தாய்மாரே, ஐயோ ஐயா ஐயா வாங்கய்யா. ஐயோ சாராயம் ஐயோ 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 ஐயோ, ரோட்ல தட்டா மேல ஆட விட்டானே.
ஊறுகா ஊறுகா.
கட்டி பறக்கிற ராஜா எங்க மகாராஜா, எங்க மகாராஜா. அடி ஆத்தாடி அவன் எங்கிருந்தோ தினம் வருவாண்டி, திரு கூத்தாடி எங்கு போராடி குறை தீர்ப்பாண்டி.
பாரதி, நம்ம நாட்டுல வறுமையும் வேலையில்லா திண்டாட்டமும் பிரச்சனை இல்லை, அதுவே பிரச்சனை.
சொல்லுங்கண்ணே. என்ன ஆஹா, ஆமா ஆமா.
அதை அவ்வளவு சீக்கிரம் ஒழிக்க முடியாது, மெல்ல மெல்ல திட்டம் போட்டு தான் தீர்க்கணும்னு நம்ம அரசியல்வாதிகள் பேசிக்கிறாங்க.
ஆ ஆ, அப்படியா?
இந்த மகாராஜா என்னடான்னா ஒரே அறிக்கையில ஊரையே மாற்றி போட்டான்.
ஆ, ஆமாமா.
இதுல இருந்து என்ன தெரியுது?
ஆ
நல்லது செய்யறதுக்கு நல்ல மனசு தான் வேணுங்கிறது தெரியுது.
அண்ணே, ஒண்ணு செஞ்சா என்ன?
என்ன?
நம்ம மகாராஜாவுக்கு ஊருக்குள்ள ஏகப்பட்ட செல்வாக்கு இருக்கு. வர்ற தேர்தல்ல நம்ம கட்சி சார்பா அவரே நிறுத்திட்டா நம்ம எல்லாருமே ஜெயிச்சிடலாம்.
தேர்தல்னு வந்துட்டாலே அவன் தப்புக்கு துணை போயிடுவான். அரசியல்வாதிக்கு அடுத்த தேர்தலை பத்தி தான் கவலை, அரசனுக்கு அடுத்த தலைமுறையை பத்தி தான் கவலை.
அண்ணே, உங்களை சும்மா சொல்லப்படாதுண்ணே. நீங்க கூட எப்பவாவது இப்படி ரெண்டு ஒரு நல்ல விஷயங்களை சொல்லிடுறீங்க.
வணக்கம்.
வணக்கம், வாங்க.
தலைவரே, மகாராஜா சொன்ன மாதிரி ஃபேக்டரிக்கு ஆளை சேர்த்துட்டேன். என் தலை தப்பிச்சுது.
என் தலை தாங்க லேசா ஆடிக்கிட்டு இருக்கு.
ஏன்?
மகாராஜா எனக்கு கொடுத்த கோட்டா 100 பேர். எப்படியோ அக்கம் பக்கத்துல இருக்கிறவன் செத்தவன் அனாமத்து அப்படி இப்படின்னு 98 பேரை சேர்த்து புட்டேன். ஒரு 2 பேர் தாங்க இடிக்குது.
ஏயா, இந்த மயிலாப்பூர் குளம் ஓரமா 2 ஒதுக்கி வச்சிருந்திய, அதை இதுல சேர்த்துறது.
தலைவருக்கு தெரிஞ்சு போச்சா?
நான் தான் காட்டினேன்.
சைட்ல இந்த பிசினஸ் பண்ணிட்டு இருக்க.
தொண்டனாச்சே, தலைவனுக்கு செய்வானா?
அப்ப சீக்கிரமா நீ தான் தலைவர். <laughs> தலைவர் சொல்றது நல்ல யோசனை தாங்க. அவங்களையும் தொழிற்சாலைக்கு அமிச்சிடலாம். ஆனா என் சொத்து பத்திரப்படி அடியிருக்கின்ற சொத்துக்கள் பூரா அங்கதான் இருக்குது. அவங்க இல்லாத போது வீட்டுக்குள்ள நுழைஞ்சு எவனாவது திருடி புட்டான்னா?
திருடுறதுக்கு ஆள் எங்கேயா இருக்கிறான்?
ஏன்
எல்லாம் தான் வேலைக்கு போயிட்டானே.
ஆமா,
இது ஏன் சொந்த காலனி, எவன் அங்க இருக்க கூடாது, காலி பண்ணு. சண்டை பாத்திரத்தா தூக்கி வீசி எறிங்கடா.
இப்படி கொற்ற மழையில எங்களை வெளியே போய் சொன்னா எங்க போவோம் முதலாளி?
கொஞ்சம் இறக்கம் காட்டுங்கய்யா.
என்னடா விளையாடுறீங்களா? கோடையில அனுப்புனா வெயில் அடிக்குதுன்றீங்க, குளிர்காலத்துல அனுப்புனா குளிர் அடிக்குதுன்றீங்க. அப்ப எப்பதான்டா வெளியே அனுப்புறது? 1000 2000 தண்டத்துக்கு சம்பளம் வாங்குறீங்களா? வெளியில போய் வீடு பாத்துங்க. இல்லனா அந்த மகாராஜா கிட்ட சொல்லுங்க, குடிக்கிறதுக்கு கொடையும் கடிக்கிறதுக்கு வடையும் கொடுப்பாரு. போங்கடா போ, தூக்கி எல்லாத்தையும் தூக்கி. என் இடத்துல எவன் இருக்க கூடாது, போ.
என்ன மீனா, ஏன் இதெல்லாம் தூக்கி எறிகிறாங்க?
இது முதலாளி வீடு, வாடகைக்கு இருந்தோம், வெளியேத்திட்டாங்க.
இனிமே நீங்க எங்க போவீங்க?
எங்களுக்கு வீடு இல்ல, இனிமே வீதியில தான் இருக்கணும்.
உன் குறை என்னவென்று கூறு.
மகாராஜா, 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 மகாராஜா.
குடிமகனே, ஏன் மழையில் நனைகிற? வாங்க.
நான் வரமாட்டேன்.
அட, மழையில் நனைஞ்ச உடம்புக்காக இருப்பா, தயவு செய்து வாங்க.
அங்க மீனா நனைகிறா, அவங்க அப்பா நனைகிறாரு, அவங்க அம்மா நனைகிறா, அவங்க அந்த காலனில இருக்கிற எல்லாரும் நனைகிறாங்க. அவ நான் மட்டும் என்ன? மீனாவுக்கு வீடு கொடுங்க மகாராஜா. மகாராஜா, மகாராஜா, அவங்க எல்லாருக்கும் வீடு கொடுங்க மகாராஜா. அவங்க எல்லாரும் நனைகிறாங்க மகாராஜா. பாவம் மகாராஜா, அவங்கள காப்பாத்துங்க மகாராஜா. மகாராஜா, மகாராஜா, காப்பாத்துங்க மகாராஜா. மகாராஜா.
பாம்புக்கு ஒரு புற்று, பறவைக்கு ஒரு கூடு, பன்றிக்கும் ஒரு குடிசை. ஆனால் இந்த பாமர மக்களுக்கோ தலை சாய்க்க ஒரு இடமில்லை. குடிமகனே, இங்கு யார் யாருக்கு வீடு இல்லையோ தரப்படும். குடும்பத்திற்கு ஒரு வீடு, அதுவே நமது கொள்கை. சென்று வா.
யாரா நீங்க அத்துமீறி உள்ள நுழையிறீங்க? இந்த பங்களாவில நான் இல்லைங்கிற நினைப்பா? நான் இருக்கிறேன்.
அத்துமீறி நுழையில உத்தரவோட தான் வந்திருக்கோம்.
ஏன் பங்களா உள்ள நுழையறதுக்கு உங்களுக்கு எவன்டா உத்தரவு கொடுத்தது? மரியாதையா திரும்பி பார்க்காம ஓடி போங்க. போங்கடா.
போறேன், போய் மகாராஜா கிட்ட சொல்றேன்.
யாரு? மகாராஜாவா? இதான் இடம்.
ஆ,
கண்ணா, வெளியே சொல்ல மாட்டியே.
சொல்ல மாட்டேன்.
எனக்கு 3 வீடு.
ஆ
என்னைக்காவது ஒரு நாள் இந்த 3 வீடும் ஒத்துமையா ஒரே வீடு ஆச்சுன்னா 3 பொம்பளைகளுக்கு தனித்தனியா பாத்ரூம் கட்டுறது செலவாகும் இல்ல?
ஆ ஆ
அதனால இந்த இடத்துல ஒரு ஸ்விம்மிங் பூல் வெட்டி அதுல 3 இறக்கி கூட நானும் இறங்கிட்டா ஒரு ஜலக்கு இடம் மாதிரி கிளுகிளுப்பா இருக்குமேன்னு நினைச்சேன்.
ஆ ஆ
ஆனா மகாராஜா சொல்லிட்டாரு, இனிமே அப்பீல் எது?
ஆ ஆ
ஒரு முக்கியமான விஷயம், எல்லா பொண்ணுங்களையும் மேல என் பெட்ரூம் காமிச்சிரு.
என்ன? யோ
ஏன் அலற? மகாராஜா சொல்லியிருக்காரு, ஒரு ஆளுக்கு ஒரு பெட்ரூம் தானே. வீட்டுல 3 இருக்குது, மீதி 2ல இவங்க வசதியா தங்கட்டுமே.
மச்சான், வா மச்சான், வா, சீக்கிரம் வா. இங்க வந்து பாரு, பழமெல்லாம் இருக்கு பாரு.
ஆத்தா தாத்தோ அம்மாடி.
சுருட்டு சுருட்டு ஓடுமா. நல்ல இடத்துக்கு தான் வந்திருக்கோம் மச்சான். இங்க பாரு பாத்திரம் வா, அழகா இருக்கு.
ஏ எம்மா பெரிய இடம், சோக்கா விரட்டி தட்டலாம், மேல காத்தாடி சுத்துது, சீக்கிரம் காஞ்சிடும்.
அந்த ரூம்ல என்ன இருக்கு பாக்கலாம்.
ஐயோ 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 ஐயோ, குழால தண்ணி பிடிக்கிற அண்டாவுல செடி நட்டு வச்சிருக்காங்களே இந்த ஆளுங்க.
தா ஏண்டி நாம இங்க கட்டிக்க துணி இல்லாம அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கோம், இங்க கதவெல்லாம் துணி மாட்டிக்கிட்டு இருக்கு, கழட்டி மேல போட்டுக்கலாம்.
ஆமாக்கா, போட்டுக்கலாம் போட்டுக்கலாம்.
வாடி வாடி
மச்சான், நீ கிழக்கால இருந்துக்கோ, நான் மேற்கால இருந்துக்கிறேன்னா.
ஆ
ஏன் வடக்கால தங்கறதுக்கு ஆள் இல்லையா?
சரிதான் வந்துட்டு இருக்காங்களே,
அப்ப நாங்கெல்லாம் எங்க தங்குறது?
மேல இருக்கிற அறையில முடங்கிக்காங்க, அது போதும் உங்களுக்கு. வா புள்ளாய்.
ஆ.
என்ன வீட்டுக்குள்ள ஒரு கெட்ட வாடை அடிக்குது, இங்கேயும் நுழைஞ்சிட்டானுல?
என் வீட்டுக்குள்ளேயே நுழைஞ்சு எனக்கே இடம் ஒதுக்குறானுங்கயா?
தலைவரே, உங்களையாவது வீட்டோட இருக்க அனுமதி பண்ணிட்டாங்க. ஆனா என்ன அவுட் ஹவுஸுக்கு அடிச்சு பத்திட்டாங்களே. உங்களுக்கு
எனக்கு அந்த மாதிரி அவமரியாதை நடக்கல.
எப்படி?
மகாராஜான்னு பேரை சொன்னா உடனே சப்ஜாடா எல்லாருக்கும் நானே குடிசை கட்டி கொடுத்துட்டேன். இங்க எப்படி?
அதானே கேக்குறேன்.
அதாயா நான் கேக்குறேன்.
என்னையா இது அக்கிரமம்? பணக்காரனுக்கு பாதுகாப்பே இல்லாம போச்சு. அடிச்சு கொன்னு போட்டுறலான்னு பார்த்தா ஆள் அடையாளமே தெரியல. இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன்.
என்னங்க முடிவு கட்டுறத கோமணம் கட்டுற மாதிரி அவ்வளவு சுலபமா சொல்றீங்க? அவன் பெரிய பயங்கரவாதிங்க.
நான் பயங்கரத்துக்கு பயங்கரம்னு காட்டுறேன்.
நண்பரே,
தோழரே,
சகோதரரே, சமாதானம், சமாதானம், சமாதானம்.
சமாதானம், சமாதானம், சமாதானம்.
காளி, அவசரப்படாத, உங்ககிட்ட முக்கியமா பேச வந்திருக்கிறோம். காளி, நாங்க பகையாளிங்கல்ல, உன் பங்காளிங்க.
கையில பிடிச்சிருக்கிற இரும்பு சமான கீழே போட்டிருப்பா.
அத போட்டுட்டு இந்த கொடிய புடி. இன்னையில இருந்து நீதான் மகாராஜா. சிரிக்காத, உண்மையிலேயே உனக்கு பட்டம் சூட்ட வந்திருக்கிறோம். நீதான் மகாராஜா.
மகாராஜாவா? எந்த ராஜ்யத்துக்கு?
சோழபுரத்துக்கு தான் இப்ப அங்க ஒரு மகாராஜா கொடி கட்டி ஆண்டுகிட்டு இருக்கிறான். ஆனா இது வரைக்கும் அவனை யாருமே பார்த்ததில்லை.
அதனால இன்னையிலிருந்து நீதான் மகாராஜா. இதுவரைக்கும் இது அவன் கொடி, இனிமே உன் கொடி.
இதனால எனக்கு என்ன லாபம்?
லாபமா நிறையவே இருக்கு. நீ பூட்டுகளை உடைக்க வேணாம். மகாராஜானா கதவுகள் தானா திறக்கும். அவ்வளவு மரியாதை இருக்கு இந்த கொடிக்கு.
சரி, உங்களுக்கு என்ன லாபம்?
மடக்கிட்டான். பறிபோன எங்க மானமும் மரியாதையும் திரும்ப கிடைக்கும்.
எங்களுடைய வசதிக்காக தொழிற்சாலைகள் எல்லாம் மூடி வச்சோம். அந்த மகாராஜா எங்களை வற்புறுத்தி திறக்க வச்சான். நீ மட்டும் மகாராஜா ஆயிட்டினா மறுபடியும் தொழிற்சாலைகள் எல்லாம் மூடிடுவோம். அந்த கூலிக்கார பசங்க வேலை இல்லாம வீதி வீதியா பிச்சை எடுப்பானுங்க.
ஆமாப்பா, எங்க பங்களாக்குள்ள நுழைஞ்சு பங்கு போட்டுக்கிட்ட அந்த ஏழை பசங்களை வீடு இல்லாம விரட்டி விரட்டி அடிக்கணும்.
எங்க இந்த நல்ல எண்ணத்துக்கு நீ மகாராஜா ஆக வேண்டாமா?
அதானே கேக்குறேன். மலையேறி வந்து மாத்திக்க மாட்டேங்கிறிய, மலை பிஞ்சாலே அடிப்பேன்.
<laughs> சபாஷ், ஏற்பாடு எனக்கும் லாபமா இருக்கு, உங்களுக்கும் லாபமா இருக்கு. எவனுக்கு நஷ்டமா இருந்தா நமக்கு என்ன? மகுடத்தை ஏத்துக்கிறேன்.
அப்ப இத பிடி.
மகாராஜா
வாழ்க மகாராஜா, மகாராஜா, மகாராஜா.
அறிவிப்பு: அடைக்கப்பட்டுள்ள இந்த தொழிற்சாலை திறக்க வேண்டும் என்று யார் கேட்டாலும் அவர் தலை துண்டிக்கப்படும். மகாராஜா. மகாராஜாவை சொல்லிட்டார்னா அதுக்கு மறுப்பே கிடையாது. வாங்க எல்லாரும் போலாம், வாங்க போலாம். அறிவிப்பு: இங்கே குடியிருப்பவர்கள் உடனடியாக காலி செய்ய வேண்டும். மகாராஜா முனுசாமின மகாராஜா புதுசா அறிக்கை விட்டுருக்காரு. நாம இந்த காலனியை உடனே காலி பண்ணணும்.
அப்படியா? மகாராஜா ஆணைக்கு மறுபேச்சே இல்லை, உடனே காலி பண்ண வேண்டியதான்.
மகாராஜாவே உத்தரவு போட்டிருக்கனால ஏதோ விஷயம் இருக்கு, நாம உடனே காலி பண்ணணும்.
வாங்க வாங்க, சீக்கிரம் காலி பண்ணுவோம் வாங்க.
நம்ம கல்யாணத்துக்கு மகாராஜா பரிசு அனுப்பியிருக்காரு, என்ன இருக்குன்னு பார்க்கலாம். மகாராஜா அன்பளிப்பு. கதவை திறந்து வையுங்கள், கண்ணை மூடிக்கொண்டு இதனுள் கைவிட்டு தேடுங்கள், பரிசு கிடைக்கும். கதவை திறந்துட்டு வரேன். கண்ணை மூடிக்க, கையை விடு.
நான் போக மாட்டேங்க, நான் போக மாட்டேன், நான் போக மாட்டேங்க. ஐயோ ஐயோ, என்ன விடுங்க, என்னங்க, என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க. என்ன விட்டுடு, என்ன விட்டுடு, என்ன விட்டுடு.
<laughs>